அது தேனு.
கைஸ் பாருங்கள் தேனை. இன்றைக்கி இந்த தேனை தான் எடுக்க போகிறோம். ரொம்ப குச்சி கீழே கிடக்குது. ரொம்ப நேரம் தேடினா இப்போ தான் கிடச்சிருக்குது.
ம் ரெடி அடி, சும்மா எடுறா. ஆ இது எடுறா எடுறா. அது ஒன்றும் பண்ணாதாடி, எடுறா. தேன் இருக்கா? ஆ ஊரு பார்த்து ஐயா ஊரு விடு. ஊரியா வா. இங்கிட்டு வா, இங்கிட்டு போ, இங்கிட்டு போ, ஏறி பக்கம் போ. ஆ ஊருடா நல்லா எடுறா, இருக்கிறாம்பா. ஐயா போய் தள்ளுடா. ம்
இங்கிட்ட இருக்கா?
எல்லா பக்கம் இருக்கு. தள்ளு தள்ளு. அடே வேகமாக தள்ளி விடு. குத்திடுச்சா?
கொட்டுறியா? வளர்த்து வளர்த்து
தள்ளுடா ஐயா. நின்றா வீடியோ போட்டேன்.
எடுத்து எடுத்து தைக்கேன்.
எதிராக்கா
இந்த நீ இருக்கிறியா? நல்லா வெளியே வச்சது.
என்னடா கம்பு வந்துட்டு கம்புடா, சின்ன கம்புடா அது.
ஆ
அது தேனு.
மேப்பு ஃபுல்லாக முக்காசி
ம் இவன் அடி அது சரியான கம்புடா.
ஆ
குத்துரு குத்துரு. தேன் பிடிச்சிருக்கேன். தேன் குடுறா, நான் கொண்டு போறேன்கிட்டு. ஏய் குத்துறியா, ஏய் குத்துறியா.
கொடுக்க மாட்டேன்.
அப்புறம் வாடி நீ.
பட்டறைக்குள்ள தான் பார்த்தீங்கன்னா ஒரு அடுக்கு தேன் எடுத்தாங்க. பாருங்கள், ஈ வந்து ரொம்ப கிடைச்சனால வீடியோ எடுக்க முடியல. கடைசியில் பார்த்தீங்கன்னா நமக்கு தேன் இவ்வளோ கிடச்சிருக்குது. அடுக்கு தேன் பார்த்தீங்கன்னா இப்படி தான் எப்போவுமே மண் மாதிரி தான் இருக்கும். ஆனால் தேன் வந்து டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. தேனை பாருங்கள்,
இது பண்ண கட்டுறதுக்கு தெத்தலடா. இது குச்சி, இது இல்லடா பச்சை. ம்
இந்த பக்கத்தில் வந்துடு.
நீ பக்கத்தில் காமி. கீழே போட்டுறாடா இருபது குழவிய.
இங்கே சரியான தெரியும்.
கேமரா
வீடியோடியா போடியா வீடியோ.
இது திருப்புடா, திருப்ப தேனை திருப்புடா. ஆ அப்படி திருப்புடா. இந்த குச்சி நடுறா.
ஆ நல்லா தெரியுதா வீடியோ?
குச்சி இல்லாது இதுக்கு மேலே தெரியுனே. இங்கே
ம் சூப்பராக தெரியுது. குச்சி எடுத்துருவான்.
குச்சி எடு.
விட்டுது அப்படியே போடு. இதே தேன்.
ம்.
அதே மாதிரி இன்னொரு கட்டி இருக்கு மாதிரி.
ரொம்ப நாள் காந்துக்கு.
வெளிச்சத்தில் தெரியுது நல்லா. இதை பாரு, இதை.
ம். கொஞ்சம் ஆட்டுறது, ஆனால் கொஞ்சம் ஆட்டே ஒரு தண்ணி அடிக்குது வச்சா.
ம் ம்
இது
பாதி கீழே வடிஞ்சிச்சு.
வடிக்கிட்டேன்
இங்கே ஒரு இது சரியான தேன்.
பண்ணிடுச்சுனே. ம். ஆ. ஒவ்வொரு தேனுக்கு பார்த்தியா ஓட்டைக்கிறீங்க.